வணக்கத்துடன் இது inba talks. உங்களுக்கு தெரியும், பல விடயங்களை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சமீப காலங்களாக உலகம் சார்ந்த பல செய்திகளை எடுத்து வைத்துக் கொண்டு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய பதபதைப்பான கட்டங்கள், அதன் பின்பு இரண்டு நாடுகளும் ரகசியமாக நடத்திய பேச்சுவார்த்தைகள், அதன் பின்பு என்ன தீர்வு கிடைத்தது என்று தெரியாது. இப்பொழுது ஈரான் அறிவித்திருக்கிறது, எங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவை எதிர்த்து நாங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு தயார் நிலையில்தான் இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது. இந்த பதபதைப்பு ஒருபுறம் அப்படி இப்படி மனங்களை வாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ட்ரம்ப் அவர்களுடைய அடுத்த அதிரடி உக்ரைனை ஆட்டம் காண செய்திருக்கிறது என்பதுதான் நிஜம். உக்ரைனுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? உக்ரைனை எதிர்த்து ட்ரம்ப் அவர்கள் காய்களை நகர்த்துகிறாரா என்கின்ற கேள்விகள் எல்லாம் உங்கள் மனதிற்குள் எழும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான விடைகளைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். ட்ரம்ப் அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்த அவர் அதிரடியாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி எதுவென்றால், ஒரு இந்த காலத்திற்குள் இது நடந்து தீர வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கிறார். அதுவும் எந்த நாட்டின் மீது அந்த நெருக்கடியை கொடுத்திருக்கிறார் என்றால் உக்ரைன் நாட்டின் மீது. உக்ரைன் நாட்டிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே போர் ஆரம்பித்து நான்கு வருடங்களை தாண்டிவிட்டது. நான்கு நாட்களில் இந்த போர் முடிவடைந்துவிடும், ரஷ்யாவிடம் உக்ரைன் சரணடைந்துவிடும் என்று அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை அறிவித்திருந்தது. இந்த போர் ஆரம்பித்த பொழுது, அந்த போர் ஆரம்பித்த காலகட்டத்தில் ஆரம்பித்த வேகத்தில் ரஷ்யா உக்ரைனுக்குள் நுழைந்து உக்ரைனை தன் கைவசம் எடுப்பதற்கான அனைத்து களங்களையும் எடுத்தது. பல நகரங்களை கைப்பற்றியது. ரஷ்யாவுடைய கை ஓங்கி நிற்கிறது, உக்ரைன் வீழ்ந்து விட்டது என்கின்ற செய்திகள் எல்லாம் பரப்பப்பட்டது. உக்ரைன் வீழ்ச்சியை காண்கின்றது என்கின்ற பொழுது நம் மனதிற்குள் பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை முதன்மையான களமாக இருந்து தமிழர்கள் அழிவதற்காக அந்த ரசாயன சார்ந்த ஆயுதங்கள் மூலம் அவர்கள் மீது தாக்குதலை நடத்தியதில் உக்ரைன் நாட்டை சார்ந்த பெண் விமானி ஒரு காரணம் என்கின்ற செய்தி நமக்கு பரவலாகவே நம் செவி வழி செய்திகளாக கிடைத்து கொண்டிருந்தன. எனவே எந்த நாட்டை சார்ந்தவர்கள் நம் தமிழினத்தை அழிப்பதற்கான களங்களை எடுத்தார்களோ அவர்கள் நாட்டில் இப்பொழுது ஒரு சிக்கல் என்கின்ற பொழுது அவர்கள் அதற்கான தண்டனையை பெறுகிறார்கள் என்றுதான் நாம் நினைத்து கொண்டோம். ஆனால் ரஷ்யா உக்ரைனிடையே நடைபெற்ற போர் ஒரு கட்டத்தில் உக்ரைன் ரஷ்யாவிற்கு இணையாக களத்தை வலுப்படுத்த தொடங்கியது. நோட்டோ நாடுகள் ஆயுதங்களை கொடுத்தது, அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்தது, இன்னும் பல நாடுகள் ஆயுதங்களை கொடுத்தது, வீரர்களை கொடுத்தது. அதுபோல பல நாடுகளில் தங்கியிருக்கக்கூடிய பிற நாட்டு இளைஞர்களையும் கொண்டு வந்து அந்த போர் முகாம்களில் நிறுத்தக்கூடிய களங்களை எடுத்தார்கள் என்று பரபரப்பான செய்திகள் பரவத் தொடங்கின. எனவே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெற்ற போர் ஒரு முடிவை காணாத ஒரு சூழலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் வலுவடைந்து கொண்டு இருந்தன. ரஷ்யாவும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டு உக்ரைனை சரண்டடைய செய்துவிட வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்து பார்த்தது. ஆனால் உக்ரைன் ரஷ்யாவிற்கு இணைக்கு இணையாக நின்று களத்தில் இன்று வரை அதற்கு வலு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில்தான் ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடி அறிவிப்பு உக்ரைனையும் ரஷ்யாவையும் ஆட்டங்காண செய்திருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அப்படி என்றால் ட்ரம்ப் அவர்கள் என்ன திட்டமிட்டிருக்கிறார்? அமெரிக்காவின் படைகளை உக்ரைனுக்கு திசை திருப்பி ரஷ்யாவோடு போர் தொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறாரா என்கின்ற எண்ணம் ஏற்படலாம். ஆனால் அப்படி ஒரு திட்டமிடுதலை ட்ரம்ப் அவர்கள் எடுக்கவில்லை. ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் என்னவென்றால், வருகின்ற ஜூன் மாதத்திற்குள் போர் நிறுத்தம் நடைபெறுவதற்கான ஒரு களத்தை இரு நாடுகளும் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் கொடுத்திருக்கிறது அமெரிக்கா. அப்படி என்றால் போர் நின்றுவிடும் என்கின்ற நிலைப்பாடு உருவாகின்றதா? அல்லை போரை நிறுத்துவதற்கு ரஷ்யா ஒத்துக்கொண்டு விட்டதா? அமெரிக்காவின் தலையீட்டை அங்கீகரித்துக் கொண்டு போர் நிறுத்தத்திற்கு தயார் என்கின்ற நிலைப்பாட்டில் உக்ரைனும் தயாராகிவிட்டதா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. ஆனால் உக்ரைன் நாட்டை சார்ந்த பிரதமர், அந்த அதிபர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகளில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒன்றுதான், எங்களுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா. வருகின்ற ஜூன் மாதத்திற்குள் இந்த போர் நிறுத்தம் வந்தே தீர வேண்டும். அதை தாண்டுகின்ற பட்சத்தில் உக்ரைனுக்கு எந்த விதமான உதவிகளையும் அமெரிக்கா செய்யாது என்று அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார். எனவே எங்களை பொறுத்த மட்டில் இப்பொழுது போர் நிறுத்தத்திற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டிய ஒரு சூழலில் நாங்கள் இருக்கிறோம் என்று உக்ரைன் நாட்டை சார்ந்த அதிபர் அறிவித்திருக்கிறார். ரஷ்யா இந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகி இருக்கிறதா என்கின்ற பொழுது அதற்கு ட்ரம்ப் அவர்கள் விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். முதலில் ரஷ்யாவிடம் பேசிவிட்டுத்தான் உக்ரைனிடம் பேசுவதற்கான களத்தை அமெரிக்கா எடுத்தது என்றும் ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியையும் அவர் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார். அப்படி என்றால் வருகின்ற ஜூன் மாதம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் ஒரு முடிவை கண்டுவிடும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் உருவாக்கி இருக்கின்றது. இது ஒரு சந்தோஷமான செய்தியாகத்தான் பார்க்க முடிகின்றது. காரணம், போர்க்களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் அதன் வலியும் வேதனையும் தெரியும். காலையிலே அவர்கள் முழிக்கின்ற பொழுது உயிரோடு இருக்கிறோமா என்பதை உறுதி செய்துவிட்டுதான் முழிக்கக்கூடிய ஒரு களமே அவர்களுக்கு இருக்கிறது. எப்பொழுது தலைமீது குண்டு வந்து விழுமோ என்று பயப்படக்கூடிய ஒரு நிலைமையில்தான் அவர்களுடைய வாழ்வியல் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போர் நிறுத்தம் என்பது அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை விட அவர்கள் விரும்பி அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவேதான் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அறிவிப்பை உக்ரைன் மக்கள் மிக வெகுவாக அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பதிவு. எனவே ரஷ்யாவின் இந்த அழுத்தத்தை உக்ரைன் மீறுகின்ற பட்சத்தில் மக்களுக்கு எதிராக உக்ரைன் அதிபர் செயல்படுகிறார் என்கின்ற குற்றச்சாட்டு அவர் மீது திரும்புவதற்கான ஒரு களமாக அமைந்துவிடக்கூடிய காரியம் இருக்கக்கூடிய காரணத்தினால் உக்ரைன் இந்த போர் நிறுத்தத்திற்கு தலை அசைத்துதான் தீர வேண்டிய ஒரு கட்டாயமாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது இந்த விடயங்கள் தான் பரபரப்பு செய்தியாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. உக்ரைன் அதிபர் ஜூன் மாதத்திற்குள் போர் நிறுத்தத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை தன்னுடைய செய்தியாக அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அப்படி என்றால் உக்ரைனும் இந்த போர் நிறுத்தத்திற்கு தயாராகிவிட்டதற்கான பச்சை கொடியாக இதை பார்க்கலாம் என்றுதான் நினைக்க முடிகின்றது. காத்திருக்க வேண்டியதாகத்தான் இருக்கின்றது ஜூன் வரை. அப்பொழுது என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுகிறது என்பதை குறித்து நாம் விவாதிக்கலாம். அது சார்ந்த கருத்துக்களை குறித்து பேசலாம். எங்களுடைய inba talks என்கின்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். நன்றியுடன் இன்பா.